சரிடா, ஏதோ உருப்பிட்டா சரி.
ஆ அக்கா, நான் உன்கிட்ட சொன்னேன்ல, பத்து நாள் கழிச்சு வருவேன், உனக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் சொல்லுவேன்ட்டு.
ஆமாம், நானே கேட்கணும்னு நினச்சேன்டா. என்னமோ ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு சொன்னியே, என்னடா அது?
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, இனியா எனக்கு ஃபோன் அடிச்சா, இதை மாதிரி அவளுக்கு பிரெஸ்ட் கேன்சர் இருந்தனால தான் என்னை அவாய்ட் பண்ணாலாம். இப்போ அது ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து ஃபுல்லாக க்யூர் ஆகிட்டாலாம். அதனால டைவர்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால ரீமேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்க்கா. அதனால தான் இங்கேயே திரும்பவும் நாயெல்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து இங்கே ரிட்டர்ன் ஆயிட்டேன்க்கா.
டேய், ரொம்ப சந்தோஷம்டா தம்பி. இப்போதான் எனக்கே நிம்மதியாக இருக்கு. இனிமேல் எந்த பிரச்சனையும் வராமல் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. நீங்கள் இந்த டெய்லர் கடைக்கு எதுக்கு இருப்பீங்களா? அந்த வீட்டில் தானே நான் டிரைவராக இருக்கீங்க.
ஆமாம்மா, அந்த வீட்டில் தான் நான் டிரைவராக இருக்கேன். இப்போ தான் முதலாளி அம்மாவை இறக்கி விட்டுட்டு வாரேன்.
என்னைய இந்த டெய்லர் கடையில் இறக்கி விட்ருங்கண்ணே.
சரிம்மா, ஏறிக்கோ.
அண்ணா நீங்கள் டெய்லி இந்த ரூட்டில் தான் வருவீங்களா? இந்த டயத்தில் தான் வருவீங்களா அண்ணே?
ஆமாம்மா, இந்த டயத்தில் தான் வருவேன். என் முதலாளி அம்மாவை போய் அவங்க ஆஃபீஸில் இறக்கி விட்டுட்டு நான் வீட்டுக்கு போவேன்.
அப்படியாண்ணே, சரிண்ணே சரிண்ணே. அண்ணா ஒரு சின்ன உதவிண்ணே, என்னை டெய்லி இதை மாதிரி கொண்டு போய் இறக்கி விட்டுறீங்களாண்ணே?
ஆ சரிம்மா, இதில் என்னம்மா இருக்குது, வேறு வழியில் அப்படியே ஏறி இறங்கிக்க. என்னடா இது, ரொம்ப நேரமாக நிற்க அந்த பிள்ளைய ஆளே காணோம். சரி கிளம்புவோம். இவர் யார் ரொம்ப வேகமாக நம்மளை பார்க்க வந்துட்டு இருக்காரு? கோமா வர தெரியுதாரு.
டேய் என் பொண்ணு எங்கடா?
ஏங்க நீங்கள் யாருங்க என்கிட்ட வந்து உங்கள் பொண்ணை கேட்குறீங்க?
டேய் டெய்லி என் பொண்ணை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறலாடா. அந்த பொண்ணோட அப்பா தான்டா நான். என் பொண்ணை காணோம்டா, எங்கடா கூட்டிகிட்டு போய் வச்சிருக்க?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. உங்கள் பொண்ணு அந்த டெய்லர் கடையில் இறக்கி விட சொன்னோம், நான் இறக்கி விட்டுட்டு போயிடுவேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
சரிடா, நீ இப்படிலாம் கேட்டால் பதில் சொல்ல மாட்டே. இங்கே வாடா, போலீஸ் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன், அவங்க கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நீ பதில் சொல்லு.
ஆ டேய், உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இவரோட பொண்ணை நீ கடத்திட்டு போயிருக்கதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்னடா சொல்கிற நீ? நீ யார்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்க? ஓனை நம்ப சொல்டா. ஹலோ, நான் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன். உங்கள் கார் டிரைவர் வந்து நாங்கள் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். ஒரு பொண்ணை கடத்திட்டான்னு அவன் மேலே கம்ப்ளைண்ட்டு.
ஐயோ சார், அவன் ரொம்ப நல்ல பையன் சார். கண்டிப்பாக இந்த தப்பா பண்ணியிருக்க மாட்டான் சார்.
சரி, உங்களுக்கு நான் ரெண்டு நாள் டைம் தரேன். நீங்கள் அதுக்குள்ளே யார் இந்த பொண்ணை கடத்துனாங்கிறத கண்டுபிடிச்சி சொல்லிடுங்க. இல்லைன்னா திரும்ப உங்கள் டிரைவர் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ நாங்கள் விடுறோம்.
ஆ ஓகேங்க சார். டேய் சோமு, என்னடா இது? நீ எப்படிடா இந்த பிரச்சனையில போய் மாட்டின? எதுக்குடா இந்த வேண்டாத வேலையாம் பார்க்க, பொண்ணு பிக்கப் பண்ணது, ட்ரா பண்றதுன்ட்டு? இப்போ எப்படிடா அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியும்? எனக்கு தெரியாது. நீ ஏதாவது உன் ஃப்ரெண்ட்ஸை வச்சு அந்த பொண்ணு எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சிரு. இல்லைன்னா ரெண்டு நாளும் உன்னை போலீஸ் திரும்ப கூட்டிட்டு போயிடுவாங்க. நான் ஒன்றும் செய்ய முடியாது.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, எனக்கு இந்த பிரச்சனை இப்படி ஆகும்னு தெரியாது ஐயா. அந்த பொண்ணு அண்ணா அண்ணா என்னை போய் ஏற்றி விடுங்க இறக்கி விடுங்கன்னு சொல்ல போய் சரி ஐயா பாமேன்னு செஞ்சேன் ஐயா. கடைசியில் அது வேற எங்கேயோ ஓடி போயிடுச்சு, ஏன் மேலே பழி வந்துருச்சு ஐயா. சரிங்க ஐயா, நான் ஏதாவது யோசனை பண்ணி ஒரு வழி பண்ணுறேன் ஐயா. ஐயா என் ஃப்ரெண்டு ராமுன்னு ஒருத்தர் இருந்தான்னா உங்களுக்கு கூட தெரியுமே, இப்போ அவன் ஐபிஎஸ் ஆகிட்டான் ஐயா. அவனை வேணா கேட்டு பார்க்குறேன் ஐயா.